நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி coimbatore மாவட்டத்தில் அமைந்த gass museum, அந்த காஸ் மியூசியத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஏன் அந்த காஸ் மியூசியத்துக்கு போயிருந்தோம்னா ஒரு ரெண்டு விஷயத்துக்காக போயிருந்தோம். ஒன்று, உலகிலேயே மிக பெரிய விதை என்று அழைக்கப்படக்கூடிய இரட்டை தேங்காய் வந்து இந்த மியூசியத்தில் வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி, யானை டாக்டர் என்று அழைக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி இங்கே வந்து இந்த மியூசியத்துக்கு வந்து யானை கருவை வந்து கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டு விஷயத்தை பார்க்கறதுக்காக தான் நம்ம இந்த coimbatore மாவட்டத்தில் உள்ள காஸ் மியூசியத்துக்கு வந்து போக போகிறோம். இந்த gass museum எங்கே இருக்குன்னா காந்திபுரம் அருகே RS புரம். இந்த ஆர்எஸ் புரத்தில் கிரளொலிரெளான் சாலை அப்படின்ற ஒரு சாலை இருக்குது. அந்த சாலைக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு தமிழ்நாடு coimbatore வனக்கல்லூரி இருக்குது. அந்த கல்லூரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மியூசியம் தான் இந்த gass museum. இந்த காசுன்றது யாருன்னா ஆங்கிலேய வன அலுவலர். இவர் வந்து இந்தியாவுக்கு பணியாற்றிய காலத்தில் வந்து இந்த மியூசியத்தை வந்து அமைச்சிருக்காரு. 1902 வந்து தொடங்கப்பட்ட இந்த மியூசியம். இந்த மியூசியத்தை வந்து யார் தொடங்கினாங்கன்னா அன்னைக்கு சென்னை கவர்னராக இருந்த ஆம்ஸ் கில்ஸ் பிரபு அப்படின்பவர் வந்து தொடங்கினார். இந்த மியூசியம் வந்து 1902 தொடங்கப்பட்டது. இப்போ தொடங்கி கிட்டத்தட்ட 120 ஆண்டுகள் வந்து பழமையான மியூசியம் வந்தாச்சு. அந்த மியூசியத்துக்கு வந்தாச்சு. இதுதான் உள்ள என்ட்ரன்ஸு. இந்த மியூசியத்தில் வந்து ஸ்ட்ரைட்டாக உள்ளே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். போய் ரெண்டு லெஃப்ட் எடுத்தால் போதும். ரெண்டு லெஃப்ட் எடுக்கும்போது அந்த மியூசியம் வந்து நமக்கு வந்துடும். First left. இந்த மியூசியம் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் அமைஞ்ச மாதிரியாக தான் இருக்கும். ரெண்டு லெஃப்ட் எடுத்தோம்னா வந்துடும். இது தக்க தக்க பல பரப்பளவை கொண்ட ஒரு வனப்பகுதியாக இந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் மற்றும் வனக்கல்லூரி, மியூசியம் என பல அமைப்புகள் வந்து உள்ளே செயல்படுது. இந்த மியூசியம் வந்து பார்த்திங்கன்னா அப்போக்குள்ளே இருக்க பழமையான கட்டிட மாதிரியை கொண்ட ஒரு மியூசியம். இப்போ வந்து உள்ளே நம்ம போயிடலாம். இந்த மியூசியத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து யார் கவனிச்சுக்கிட்டு வராங்கன்னா மத்திய அரசு வந்து இந்த மியூசியத்தை வந்து பார்த்துக்கிட்டு வருது. மத்திய அரசில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய வன மரபியல் மற்றும் வன இனப்பெருக்க மையத்தின் கீழ் செயல்படும் அந்த அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசியத்தை வந்து பாதுகாத்துக்கிருக்கு. இந்த மியூசியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல பொருட்கள் வந்து இருக்குது. ஒரு ஃபாரஸ்ட்டில் என்னென்ன பொருள் இருக்குமோ அது எல்லாத்தையும் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரம். இந்த சந்தன மரத்தோடைய ஸ்பெஷல் என்னென்னா நன்கு வளர்ந்த சந்தன மரம்.
அடுத்து பாருங்கள், இறந்த பறவைகள். இந்த இறந்த பறவைகளை வந்து டாக்ஸமி அப்படின்வாங்க. இந்த டாக்ஸமி முறையில் வந்து பதப்படுத்துகிறாங்க. அந்த டாக்ஸமின்னா என்னென்னா, பறவையை வந்து ஒரு பொய்யான ஒரு உடலமைப்பு செஞ்சு அதுக்கு மேலே வந்து அந்த தோலை வந்து பதப்படுத்தி அந்த தோலுக்குள்ளே வந்து அந்த பறவையை வந்து செலுத்திடுவாங்க அல்லது விலங்குகளை வந்து செலுத்திடுவாங்க. இந்த டாக்ஸமி துறையில் பயிற்சி பெறுபவர்களை வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸோ டெர்மினேட் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. இந்த டாக்ஸமி ஏன் பயன்படுதுன்னா, விலங்குகள் உயிருடன் இருந்தபோது எப்படி இருந்ததை வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்காக பயன்படுது. இந்த மியூசியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதைகள்லாம் இருக்குது. மிக உயரமான விதை, நீளமான விதை என பல வகையான விதைகளும் அதற்கான தகவலுமே இந்த மியூசியத்தில் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு விதையுமே பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் விதையாக தான் இருக்கும். ஃப்ரூட் அண்ட் சீல்டு எல்லாமே போட்டு வச்சுருப்பாங்க. இந்த ஒவ்வொரு சீடுமே வந்து பார்த்திங்கன்னா பல வகையான சீடுகளை வந்து கொண்டுள்ளது. பாருங்கள், இறந்து போன மயில். அந்த மயிலை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இருக்கிறது வந்து பொம்மை தான். இதோடைய கண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயற்கையான கண்ணாக தான் இருக்கும். அந்த கண் வந்து கண்ணாடி அல்லது அக்ரிலிக் அப்படின்ற ஒரு பொருளால் செய்யப்பட்ட ஒரு கண்ணாடி தான். இந்த டாக்ஸமி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து முதுகெலும்புகள் மற்றும் பாலூட்டிகள், பறவைகள், விலங்குகளை மட்டும் செய்யக்கூடிய ஒரு பொருள். இந்த எப்படி டாக்ஸமி செய்கிறாங்கன்றதை அந்த வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான போட்டோவும் இருக்குது. அடுத்து பாருங்கள், மனித எலும்புக்கூடு, யானையின் எலும்புக்கூடு, யானையின் தாடை. அந்த தாடையில் உள்ள யானை பற்களை பாருங்கள், உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம யானையை பார்த்துருப்போம், ஆனால் அந்த பற்களை வந்து பார்த்துருக்க மாட்டோம். சின்ன யானையிலேருந்து பெரிய யானை பற்கள் வரைக்கும் இருக்குது. யானையுடைய தந்தம். யானை தந்தங்களில் வந்து பல்வேறு ஓவியங்களும் யானை தந்தங்களை பயன்படுத்தி பல்வேறு சிற்பங்களையும் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த யானை தந்தங்கள் சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மராட்டி அரண்மனையிலும் மதுரை அழகர் கோவிலிலும் கிடைப்பதாக வந்து சொல்லப்படுது. இந்த யானையுடைய மண்டையோட வந்து பாருங்கள், அதுக்கு பின்னாடி பாருங்கள் மானுடைய எலும்பு, காண்டாமிருகத்துடைய மண்டை ஆகியவைலாம் காணப்படுது. இது யானையுடைய மண்டை பகுதி. அடுத்து பாருங்கள், எண்டமாலஜி, பூச்சிகளை பற்றி படிக்கக்கூடிய ஒரு பிரிவு தான் இந்த எண்டமாலஜி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான பூச்சிகளும் பல்வேறு வகையான பூச்சிகள் வந்து அடங்கியுள்ளது. coimbatore இல் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மியூசியம் அப்படின்ட்டு ஒரு தனி மியூசியமே வந்து இருக்குது. இது எங்கே இருக்குன்னா coimbatore வேளாண்மை கல்லூரியில் வந்து உள்ள இந்த எண்டமாலஜி பூங்கா வந்து அமைஞ்சுள்ளது. அடுத்து பாருங்கள், இந்த சின்ன வயசில் கேள்விப்பட்டிருப்பீங்க நரி காக்கா கதை. அந்த கதையை காட்சிப்படுத்தும் விதமாக வந்து அமைக்கப்பட்டிருக்கு. பறவையை பாருங்கள், விரித்த மனைக்கு அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்கள், யானை டாக்டர். யானை டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி வந்து அவருடைய முயற்சியால் தான் பார்த்திங்கன்னா யானைக்கு வந்து புத்துணர்ச்சி முகாம் நடக்கும் ஒரு திட்டம் வந்து தமிழக அரசால் வந்து தமிழகத்தில் வந்து செயல்படுத்தப்பட்டது. இந்த யானை புத்துணர்ச்சி முகாம் வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக வந்து யானைகள் நல்வாழ்வு முகாம் 2003ஆம் ஆண்டிலிருந்து செல்வி ஜெயலலிதா அவர்களால் தொடங்கப்பட்ட திட்டம் தான் யானை நல்வாழ்வு முகாம் திட்டம். இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா யானைகள் வந்து புத்துயிர் வந்து அடைகிறது. இது பாருங்கள், உள்ள ஒரு லிக்யூடுக்குள்ளே இருக்கக்கூடிய விதைகள். இது நார்மலான விதை. உலகிலேயே மிகச்சிறிய விதை வந்து என்ன விதைன்னா ஆர்க்டிக் விதைகள் அப்படின்வாங்க. உலகிலேயே மிகப்பெரிய விதை வந்து என்ன விதைன்னா இரட்டை தேங்காய் அப்படின்னு அழைக்கப்படும். அடுத்து பாருங்கள், இது அடுத்து வந்து ட்விங்ஸ் தேங்காய் மாதிரி இது ஒரு உள்ள வந்து இது மற்றொரு வகையான ஒரு தேங்காவும் இது பூராமே அந்த லிக்யூடுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. அடுத்து பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே காணப்படக்கூடிய நரிகள் வந்து அப்படியே பார்த்துருக்கோம். மற்றும் முயல்கள், பல்வேறு விலங்கினங்கள்லாம் வச்சுருக்கப்படுகிறது. டாக்ஸோடெர்மி அப்படின்ற முறையில் வந்து பதப்படுத்தி நம்ம இந்த ஆய்வகத்தில் வச்சுருக்கிறத வந்து பார்க்க முடிகிறது. அடுத்ததாக பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படக்கூடிய பல்வேறு வகையான பாம்புகளை பற்றி பார்க்குறோம். நீர்வாழ் உயிரினங்கள், இந்த நீர்வாழ் உயிரினங்கள் மற்றும் முதலைகள், நாகப்பாம்பு, நல்ல பாம்பு, சாரப்பாம்பு ஆகிய பாம்பு வகைகள்லாம் நம்ம பார்க்கப்படுது. அடுத்து கடலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆமையை வந்து இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம இந்த யானை டாக்டர் என்று அழைக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து 2000ஆம் ஆண்டில் வேறு மேனன் ஏல்லீ விருது அப்படின்ற ஒரு விருது வந்து வழங்கப்பட்டிருக்கும். இது வந்து வன பாதுகாவலருக்கு வழங்கக்கூடிய மிக உயர்ந்த விருதாக வந்து பார்க்கப்படும். இந்த ஜெயமோகன் அப்படின்ற ஒரு எழுத்தாளர் தான் இந்த யானை டாக்டரை பற்றியான சிறுகதையை வந்து எழுதியிருப்பார். இந்த சிறுகதை வந்து பார்த்திங்கன்னா அறம் என்ற நூலில் வந்து இடம்பெறும். இது வந்து மிக முக்கியமானது, ஸ்கூல் புக்கில் கொடுக்கப்பட்ட தகவல். இந்த யானை டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு யானைகளை வந்து உடற்கூறு ஆய்வு வந்து செஞ்சுருக்காரு. இதில் பாருங்கள், 18 யானைகளை வந்து உடற்கூறு ஆய்வு செஞ்சுருக்காரு. இதில் 12 யானைகள் வந்து கடத்தல்காரர்களால் கொல்லப்பட்ட யானைகளாக இருக்கிறது என்று கண்டுபிடிச்சிருக்காரு. இதெல்லாம் நன்கு வளர்ந்த தேக்கு மரங்கள். இந்த மரங்களுடைய டயாமீட்டர் கிட்டத்தட்ட பல மீட்டர் உடையது. 456 வயதுடைய மரங்களாக பார்க்கப்படுது. இதோடைய பார்ட் 2 வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த இரட்டை தேங்காவை பற்றி ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். இந்த இரட்டை தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா வட ஆப்பிரிக்காவில் பேசிலசிஸ் அப்படின்ற தீவில் மட்டுமே காணக்கூடிய ஒரு தேங்காய்.